ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சட்ட ஆளுமைகள் களத்திலே போராடி கொண்டிருக்கிறவர்கள், மேலி பிடித்து உழுகிற விவசாயி, உற்பத்தியை பெருக்கிக் கொடுக்கிற கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற உழைக்கிற மக்களுக்காக போராடுகிறார்கள். அவருடைய கோரிக்கைகளை களத்திலும் சட்டமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் இன்றைக்கு வாடக்கூடியவர்கள் என்று பன்முக ஆளுமை தன்மையோடு கலையும் இலக்கியமும் வீரமும் காதலும் தமிழகத்துடைய மாபெரும் தொன்மைகள் வரலாறுகள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு வந்திருக்கிற ஒரு ஆபத்தை பற்றி ஒரு வழக்கறிஞர்களை ஒன்று சேர்ந்து இந்திய வழக்கறிஞர் சங்கம், சமத்துவ வழக்கறிஞர் சங்கம், அகில இந்திய பணியாற்றும் வழக்கறிஞர் சங்கம், ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் ஒன்று கூடி இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வது என்பது சால பொருத்தமானது. வரலாற்றில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உலகத்தில் லண்டன் மாநகரத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு அறிக்கையிலே இரண்டு மாமேதைகள் கூறினார்கள். The philosophers interpret the world so far, the point is how to change of it என்று கேட்டார். உலகத்தை பற்றி பல பேர் விளக்கம் கொடுக்கிறார்கள், வியாக்கியானம் செய்கிறார்கள். நம் முன்னிருக்கிற கேள்விகள் எப்படி மாற்றி அமைப்பது என்பதுதான். அந்த மாற்றத்திற்கான கருவியை துவக்க வேண்டியது நம்மை போன்றிருக்கிற அறிவுஜீவிகள் தான். ஆகவேதான் இன்றைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய இலக்கியத்திலும் கலையிலும் டி எம் கிருஷ்ணா அவர்கள் இருப்பதும், அதே போல் இறுக்கமாக இருக்கக்கூடாது, மகிழ்வோடு இருப்பதற்காக நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்டப் காமெடி சேர்ந்தவர்களும், அதோடு சேர்ந்து உச்ச நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்காடக்கூடிய அல்லது நீதிபதியாக இருக்கக்கூடிய அக்பரை போன்றிருக்கக்கூடிய மக்கள் வள நீதிபதிகளை கொண்டும், அதே போல் என்னை போன்றிருக்கிற ஒரு மாவட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறவர்களை கொண்டும் இந்த மன்றத்தில் நாம் நிகழ்வு அமைத்திருக்கிறோம். இதற்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். டெல்லி போராட்டத்திலே எழுநூறு பேர் ஈகம் செய்திருக்கிற போராட்டம் எடுத்த பொன்னை இங்கே அமர்ந்திருக்கிறார். ஆதவன் தீட்சணி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். வாச்சாத்தி கொடுமையை படமாக்கி கொண்டிருக்கிற ரோஹிணி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி நான் பட்டியலிட்டு கூற முடியும். இங்கே இந்த நிகழ்வு மிக முக்கியமானது என்று கேட்டால், அரசியல் சாசனம் என்பது we are Krishnan சொல்வதை போல அது ஒரு வாழுகிற ஆவணம், லிவிங் டாக்குமெண்ட் என்று சொன்னார். இந்த வாழுகிற ஆவணம் என்பது அது கடன் வாங்கியிருப்பதாக இருக்கிறது. Maybe the fact that it's a borrowed constitution, it is a transformative constitution தான். நாம் கடன் வாங்கியிருக்கிறோம் பல நாடுகளில் இருந்தெல்லாம், ஆனாலும் இந்த மண்ணுக்கேற்ற முறையில் வேரோடு நின்று கொண்டிருக்கின்றோம். Article seventeen speaks about untouchability has been eradicated, abolished சொல்கிறது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தையை அரசியல் சாசனத்துடைய சரத்து பேரில் நாம் கூறுகிறோம். ஒழிக்கப்பட்டு விட்டதா? ஒழிக்கப்படவில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கான போராட்டமும் சமூக விடுதலைக்கான போராட்டமும் பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்க போராட்டம் ஒன்றிணைந்து உருவாக்கப்பட்டதுதான் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சாசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வந்திருக்கக்கூடிய முதல் சுற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்திருக்கிற கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதற்கு பின்னாலே இப்போது உருவாக்கி இருக்கக்கூடிய அரசியல் சாசனம், இவைகளுடைய வரலாறு என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இன்றைக்கு வரப்போகி இருக்கக்கூடிய நம்முடைய பிற மதிப்புக்குரிய முரளிதர் அவர்கள் ஒரிசாவில் இருக்கிற போது ஒரு வெபினாரில் பேசினார். The role of the communist in making the Indian constitution பேசினார். எங்களுக்கே தெரியாத ஒன்று, எம் என் ராய் எப்படி அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசியல் சாசனத்துடைய எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான கருத்தில் வைத்த கருத்தை பற்றி பேசினார் அங்கே. அதே போல் இன்றைக்கு இருக்கிற ஒன்று, ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலத்தை நோக்கி வந்திருக்கிற நாம் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் சந்தித்திருக்கக்கூடிய சவால்களிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று கூட்டாட்சி தத்துவம், federalism என்று சொல்லக்கூடிய வார்த்தை. ஜனார்தனம் ஐயா அவர்கள் இன்னைக்கு இறந்து விட்டார். அவருக்கு முன்னாலே மனித உரிமை அந்த சட்டம், பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு செயல்படாமலே போர்டு தொங்கிக் கொண்டிருந்த போது ஈரோட்டில் ஒரு பழங்குடி தாக்கப்பட்ட காரணத்திற்காக ஈரோடு இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் ஒரு மனுவை போட்டேன் நான். V P Gunasegaran versus state of Tamil Nadu வழக்கு. அந்த வழக்கிலே தான் பணியாற்ற செயல்படாமல் இருக்கக்கூடிய மனித உரிமை நீதிமன்றங்கள் எல்லாம் செயல்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அந்த மனுவை தள்ளுபடி செய்தார் அன்றைக்கு இருக்கிற தணிகாசலம் அவர்கள். அதை எடுத்துக்கொண்டு போய் என்னுடைய ஜூனியர் பாலமுருகன் we are கிருஷ்ணனுக்கு அனுப்பி அது கே ஏ சுவாமிக்கு வந்து கே ஏ சுவாமி அவர்கள் சுவோமோட்டோ ஆர்டிகல் டூ டூ டுவெண்ட்டி செவனில் வழக்காக எடுத்து அதை கற்பூரநாயகம் அவர்களும் அதே போல் ஜனார்தனம் அமர்ந்து அந்த பெஞ்சிலே தான் நம்முடைய பிற மதிப்புக்குரிய பியூஷ் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய கே ஜி கண்ணபுரம் வந்து வாதாடினார். அவர் பேசுகிற போது சர்வதேச சட்டங்களை பற்றி பேசி இந்த சட்டம் இன்றைக்கு இருக்கிற கூட்டாட்சி தத்துவம் எப்படி என்பதை பற்றி விளக்கமாக உரையாற்றினார். அதையெல்லாம் இன்றைக்கு நான் ஜனார்தனம் ஐயா அவருடைய மறைவிலே நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அம்பேத்கர் உரையை பற்றி சொன்னார். இந்தியா ஒரு நாடா என்று சொல்லி அரசியல் நிர்ணய சபையிலே வாதம் வந்த போது பாகிஸ்தான் பிரிந்து விட்டது. ஆகவே இந்தியாவுக்கு பாரத நாடு என்றுதான் பெயர் வைக்கும் என்று சொல்ல போது அதை வலுவாக எதிர்த்த பெருமை அம்பேத்கருக்கும் ஜவஹர்லால் நேருக்கும் உண்டு. India is not a nation, it should become a nation என்று சொன்னார். இந்தியா ஒரு நாடல்ல, இது ஒரு உதவியாக, இது துணைக்கண்டம் தான். இது நாடாக தேசமாக உருவாகும் என்று சொன்னால் ஒரு தேசத்துக்குரிய வகையில் எனக்கு முன்னாலே பேசினாரே அருமைத்தோழர், யூனிட்டி இன் டைவர்சிட்டி சொன்னாரே, வேற்றுமையில் ஒற்றுமை. நமக்கு இருக்கிற பல்வேறு மதங்கள், இனங்கள், மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்கிற நாட்டை ஒன்றுபடுத்தியது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். அது தான் ஆளுவதற்காக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பிரிட்டிஷ் ராணி பெற்ற பின்னால் தன் ஆளுமைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் மூன்று ப்ராவின்ஸையும் இணைத்து அதற்கு ஒரு சட்டத்தை உருவாக்கினான், சுரண்டுவதற்காக. நம்முடைய வளங்களை பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போக சாகுபடி கேட்டார் பாரதி. அதே போல் இந்த செல்வத்தை கொள்ளையடிப்பதற்கு ஒன்றுபடுத்த வேண்டிய அவசியம் அவனுக்கு ஏற்பட்டது. இருந்தாலும் கூட அந்த ஒருமைப்படுத்தப்பட்ட சட்டம் கூட முற்போக்கானது என்றுதான் நான் சொல்லுவேன். ஒரு காலம் இரண்டாயிரம் ஆண்டுக்கால ஒரு நீதியை, வர்ணாசிரம நீதியை துவக்கி தூக்கி போட்டுவிட்டு சிஆர்பிசியும் ஐபிசியும் எவிடன்ஸ் ஆக்டும் ஒருவனுக்கு ஒரு நீதி, அவன் பணக்காரனாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரே நீதி சொல்லக்கூடிய இந்த மூன்று சட்டங்கள் வந்தது என்பது ஒரு முற்போக்கானது. பிளெஸிங் டிஸ்கைஸ் சொல்வார்கள், அது போல கெடுதலும் நன்மையை பெறக்கூடியது. அதையெல்லாம் கொண்டுதான் அரசியல் நிர்ணய சபையிலே இந்தியா ஒரு நாடு அல்ல, நாடாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கிற வேற்றுமைகள் களையப்பட வேண்டும். அந்த வேற்றுமைகள் என்ன? எல்லோரும் சட்டத்தின் முன் சமம், equality before law, equal protection of law என்பதை நாம் சொல்கின்றோம். No discrimination base of caste, creed, sex, religion and place of birth என்று சொல்கின்றோம். ஆனால் உண்மையில் அவைகள் எப்படி ஏற்படுத்துவது என்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய கோரிக்கை. எப்படி கருப்பின மக்களுக்காக அன்றைக்கு போராடி அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் என்று பொறுத்தவரை மாநிலங்கள் அந்த கருப்புகளை அன்றைக்கு நீக்குர் என்று சொல்வார்கள். அமெரிக்காவிலே dogs and blacks are not allowed என்று சொல்லுவார். அப்பேற்பட்ட இடத்திலே மாநிலத்தில் கூடியவர்கள் அவைகளை ஒழிக்க விரும்பவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமான பெடரல் ஸ்டேட் அதை ஒழித்து சட்டமாக்கியது. நம்மை பொறுத்தவரையிலும் இங்கே நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை இது ஒரு நேஷனாக உருவாக வேண்டும் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய வேற்றுமைகளிலே ஒற்றுமை காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கான கூட்டாட்சி அமைந்தாக வேண்டும். அந்த கட்டத்துக்கு நாம் இப்பொழுது வந்திருக்கின்றோம். அதிலே தான் நான் மிக சுருக்கமாக சொல்லி முடிக்க வேண்டியது, அரசியல் சாசனத்தின் நோக்கம் என்ன? நீங்கள் சோசியலிசம் என்ற வார்த்தையை, செக்குலரிசம் என்ற வார்த்தையை அதில் இன்றைக்கு நாம் உள்ளே புகுத்தி விட்டோம். கேசவானந்த பாரதி வழக்கிலே the basic structure of the constitution என்பதை வரையறுக்கப்பட்டு விட்டது. அந்த வரையறுக்கப்பட்டுள்ள அடிப்படை கட்டமைப்பிலே புளூரலிசம் சொல்லக்கூடிய செக்குலரிசம் இருக்கிறது, ஜுடிஷியல் ரிவ்யூ இருக்கிறது. ஆகவே அந்த கூட்டாட்சி தத்துவத்தினுடைய இன்றைக்கு அது குவாலிட்டி என்பது இன்றைக்கு மாறும் என்று சொன்னால் அரசியல் சாசனத்தை அந்த நெகிழ்வுத்தன்மை என்று சொன்னாரே அம்பேத்கர், இந்திய அரசியல் சாசனம் வந்து நெகிழ்வுத்தன்மை கொண்டது, வளைந்து கொடுப்பதல்ல, நெகிழ்வுத்தன்மை கொண்டது. ஆகவே இந்த கட்டத்திலே தான் ஒரு சமமான இந்தியா உருவாகும் என்று சொன்னால் சமமற்ற மக்களை சமமாக்குகிற போராட்டத்திலே இந்த கூட்டாட்சி சொல்லக்கூடிய federalism சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு அர்த்தமே மையத்தில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் இன்றைக்கு இதை அங்கீகரிக்க வேண்டும். ஆனால் நீ ஒரு பிரதிநிதியை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டசபைக்கு மேலாக ஒருவர் அமர்ந்து கொண்டு ஆட்சி நடத்த முடியாது. Is a constitutional ornament என்பதை தவிர, ஹெட் என்பதை தவிர வேறு எந்த பதவிக்கு முடியாது. அதுதான் ஜனாதிபதிக்கு உண்டு, இவருக்கு உண்டு. ஆனால் இதையெல்லாம் இன்றைக்கு உடைத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று முழங்குவது என்பது பஞ்ச் ஆஃப் தாட்டிலே படித்திருக்கிற ஒன்றைத்தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆகவே ஒரே நாடு அல்ல, ஒரே மதம் அல்ல. இந்த நாட்டில் பல இலக்கியங்கள், கலைகள், மதங்களை கொண்டிருக்கக்கூடிய நாட்டில் அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இருக்குமா என்று சொன்னால்தான் அந்த federalism என்ற வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்க முடியும். அதை உருவாக்குவதற்காகத்தான் இன்றைக்கு இந்த அற்புதமான இயக்கம் தேர்வாக்கிறார்கள். நோக்க உரையிலே சொல்ல வேண்டிய விஷயமே, செக்குலரிசம் என்ற வார்த்தை சமமற்று கிடக்கலை சமமாக்குகிற போது யார் சமமற்றவர்கள்? தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள், சிறுபான்மை மக்கள், உழைக்கிற மக்கள். இந்த ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்டு கிடக்கிற மக்களை சமமாக்குகிற போராட்டத்திலே இந்த இன்றைக்கு இருக்கிற அரசியல் சாசனம் உதவும் என்று சொன்னால் அம்பேத்கர் கூறியதுதான். இது ஒரு பூமாலை போன்றிருக்கிறது. இந்த பூமாலை ஒரு குறையிடம் கிடைத்தால் அது பீத்து போடப்படும், ஒரு பூசாரம் கிடைத்தால் மாலையாக மாறும். ஆகவே அதை வைத்துக் கொண்டு வைத்துத்தான் இதை உருவாக்க முடியும். அதை உருவாக்குகிற போராட்டத்திலே நாம் ஒன்றுபடுவோம். நீதிமன்றத்திலும் களத்திலும் அந்த கருத்தை உருவாக்குவோம். லெனின் கூறினார், An idea will become a material force but it grips the minds of the people சொல்கிறான். ஒரு கருத்து மக்களுடைய மனதை போய் கவ்வ வேண்டும். அப்படி கவ்வுகிற போது பௌதிக சக்தியா மாற வேண்டும். இன்றைக்கு நம்முடைய இந்த அற்புதமான நான்கு அமைப்புகள் உருவாக்கி இருக்கிற இந்த சிறு பொறி தமிழ்நாட்டிலே சத்திய ஜுவாலையாக மாறி இந்தியா முழுக்க கூட்டாட்சி என்பது எது என்பதை நிரூபிக்கும் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.